வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி ஐந்து புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு: காற்று சுழற்சி நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் இல்லை. ஆனால் சுமத்ரா தீவு அருகே ஒரு காற்று சுழற்சி நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. இது பத்தாம் தேதி தமிழ்நாட்டிற்கு, அதாவது இலங்கைக்கு அருகே வந்து இலங்கைக்கு பன்னிரெண்டு பதினோராம் தேதி மழையை கொடுக்கும், அதாவது தூறல் நனை நனைக்கும் மழைப்பொழிவுகளை கொடுக்கும், லேசான மழைப்பொழிவுகளை கொடுக்கும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அந்த காற்று சுழற்சி சுமத்ரா தீவு அருகே வந்தடைந்திருக்கிறது. இதனிடையே தென்னரை கோளத்தில் இரண்டு வலுவான புயல்கள் நீடித்துக் கொண்டிருக்கிறது. அதாவது நிலநடுக்கோட்டை ஒட்டியே இரண்டு வலுவான புயல்கள், ஒன்று தலியா புயல், இன்னொன்று வின்சி புயல். ரெண்டும் தென்னரை கோளம், நிலநடுக்கோட்டை இந்திய பெருங்கடல், அதாவது தெற்கு இந்திய பெருங்கடல் நிலை கொண்டிருக்கிறது. இது இந்திய தீ தீபகற்பம் வழியாக வட வடக்கு, அதாவது வடதுருவ குளிரலையும் சரி, வட இந்திய குளிரலை, இமயமலை குளிரலை, அதாவது இமயமலைக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளின் குளிரலையை தம் தமிழ்நாடு ஊடாகவும் வங்கக்கடல் அரபிக்கடல் ஊடாகவும் இருக்கிறது. இதனால இன்றைக்கு கொஞ்சம் குளிர் நிலவுகிறது. பனிப்பொழிவு, மூடுபனி ஒரு சில இடங்களில் மட்டும் மூடுபனி காணப்படுகிறது. இன்றைக்கும் நாளைக்கும் இந்த மூடுபனி இல்லாமல் குளிர்பனி காணப்படும். காரணம், இந்த நிகழ்வு குளிர்காற்றை, கிழக்கு காற்றை கொஞ்சம் வேகமாக காற்றுடன் இருக்கிற காரணத்தினாலே. இதனால இன்றைக்கு அதாவது பெரிய அளவிலே காற்று கடற்பகுதிகளில் மீனவர்களுக்கு அச்சுறுத்தும் காற்று இல்லாவிட்டாலும் வழக்கமாக ஏற்படக்கூடிய மூடுபனிக்கு ஏற்ற ஓட்டம் இல்லாத காற்று இல்லை. உயரழுத்தமும் சற்று விலகி நிற்கிறது. நேற்றைக்கு உயரழுத்தம் வந்து தமிழ்நாட்டின் தரைக்கு நெருக்கமாக இருந்தது. காற்றோட ஓட்டம் மிக மெது குறை, ரொம்ப ரொம்ப குறைவாக இருந்தது. மூடுபனி காணப்பட்டது. இன்றைக்கு மூடுபனி இருந்தாலும் நேற்று நேற்று முன்தினம் அதற்கு முந்தைய நாள் இருந்த அளவுக்கு இல்லை. இருந்தாலும் இன்றைக்கு நாளைக்கும் இதே வானிலை, அதாவது அளவான மூடுபனி, குளிர்ந்த ஒரு சீதோஷ நிலை, குளிர் கா கா குளிரில் நேற்றைக்கு குளிர் இல்லை, இன்னைக்கு குளிர் குளிர்காற்று இப்போ இருக்கும் இரண்டு நாளைக்கு அதிகாலை நேரத்தில். இந்த கிழக்கு காற்றும் தரையிலிருந்து போகக்கூடிய வெப்ப காற்றும் கடலோரத்தில் சந்திப்பை ஏற்படுத்தி கடலோர மாவட்டங்களில் காலை மதிய வேளையில கருமேகம் மிரட்டும். நம்ம ஏற்கனவே சொன்ன அஞ்சு ஆறு தேதிகளில் மிரட்டும்னு. அது இன்றைக்கும் நாளைக்கும் அதாவது டெல்டா மாவட்டங்கள்லையும் தென் மாவட்டங்கள்லையும் குறிப்பாக கடலோர பகுதிகளில் கோடியக்கரை முனை தொடங்கி கன்னியாகுமரி முனை வரைக்கும் தூத்துக்குடி, ராமேஸ்வரம் உட்பட, அதாவது ராமநாதபுரம், தூத்துக்குடி மாவட்டம், டெல்டா மாவட்டங்கள் தெற்கு பகுதி உட்பட காலை ஒரு ஒன்பது மணிக்கு மேல் பன்னிரெண்டு மணி ஒரு மணி வரைக்கும் மிரட்டும் வானிலை, கருமேகம், அறுவடை விவசாயிகளுக்கு மழை வந்துவிடுமோ என்கின்ற அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் அளவிற்கு இன்றைக்கும் நாளைக்கும் இந்த மிரட்டும் வானிலை இருக்கும். மாலையில் அது விலகிடும், வெயில் வந்துடும். அது வெயில் இருக்கோ, வெயிலுக்கு இடையில மிரட்டும் வானிலை, மாலையில் தெளிவாகிவிடும். நாளை இந்த மிரட்டு வானிலை கொஞ்சம் உள் உள்ளே வரைக்கும், அதாவது திருச்சி, புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்பகுதி, மதுரை வரைக்கும் கூட மிரட்டும் நாளைக்கு. ஆனால் இது ரெண்டு நாளும் மிரட்டல் தான். மழை வருவது போன்ற ஒரு வானிலையை ஏற்படுத்தும். ஒருவேளை தென் மாவட்டங்களில் தூறல் விழலாம். புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி இந்த மாதிரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் தூறல் துளி விழலாம். சிவகங்கை தூறல் துளி. ஆகவே மழை அல்ல, மழை எதிர்நோக்கக்கூடாது. அறுவடை விவசாயிகள், உலர்த்தும் விவசாயிகளுக்கு எச்சரிக்கைக்காகத்தான் இந்த மிரட்டும் வானிலையையும் அறுவடை விவசாயிகளை அச்சுறுத்தும் வானிலை என்பதை அறிவு அறி அறிவிப்பதற்காக மேகத்தை பார்த்து மழை வந்து விடுமோ என்று அச்சப்படுவார்கள். ஆகவே அச்சப்பட வேண்டாம், மேகம் திரளும், மழை இருக்காது. தென் மாவட்டங்களில் ஒரு சில தூறல் விழும் என்று ஏற்கனவே ஐந்தாம் தேதி ஆறாம் தேதி வானிலையை அறிவித்திருக்கிறோம். ஓகே, அடுத்தது இந்த தென்னரைக்கோள இரண்டு புயல்களும் உடனடியாக விலகி போயிடாது. வரக்கூடிய பதினைந்தாம் தேதி வரைக்கும் அது ஆட்டம் போடும் போல் தெரிகிறது தென்னரை கோளத்தில். அதாவது நிலநடுக்கோட்டை பகுதி பகுதியை விட்டு விலகுவதற்கே சற்று, அதாவது இந்த மடகாஸ்கருக்கும், அதாவது மொரீஷியஸிற்கு கிழக்கு புறம் செல்வதற்கே மொரீஷியஸிற்கும் ரீயூனியனுக்கும் மடகாஸ்கருக்கும் இந்த புயலால் பாதிப்பில்லை. இருந்தாலும் ஆஸ்திரேலியாவிற்கும் மொரீஷியஸுக்கும் இடைப்பட்ட பகுதி வழியாக தெற்கு நோக்கி நகர்வதற்கே பதிமூன்று பதினான்காம் தேதி வரை பிடித்து விடும் போல் தெரிகிறது. இதனால் இன்னும் ஒரு ஒரு வாரம் பத்து நாட்களுக்கு இது தென்னரை கோளத்தில் ஆட்டம் போட்டு ரெண்டு புயலும் அருகருகே இருந்து கொண்டு ரெண்டும் ஒன்றிணையாமல் ரெண்டும் வலுவான புயலா நூற்றம்பது கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் எடுத்து போகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே இப்போ இதெல்லாம் வழக்கத்திற்கு மாறான ஒன்றுங்க. இதெல்லாம் வழக்கத்துக்கு மாறான ஒன்று. ஒன்று உருவானா இன்னொன்று அதோடு போய் சேர்ந்துடும். ரெண்டும் தனித்தனியாக, ரெண்டும் தீவிர புயல், ரெண்டும் நூற்றம்பது கிலோமீட்டர் வேகம் கொண்ட புயலா, ரெண்டும் ஒரே இணையாக பயணிப்பதெல்லாம் ஒரு வழக்கத்திற்கு மாறான ஒன்று. ஆகவே இது இருந்து கொண்டு இந்த கிழக்கிலிருந்து வரக்கூடிய, அதாவது சுமத்ரா தீவிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய பனிரெண்டு பதிமூன்று பதினாலு தேதிகளில தூறல் நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்க வரக்கூடிய அந்த காற்று சுழற்சியை தடுத்து ரொம்ப போராட செய்து முன்னேற செய்து இந்த பனிரெண்டு பதிமூன்று பதினாலுல வந்து தூறலை கொடுக்க வேண்டியதற்கு வந்து ஒரு ரெண்டு நாள் கலைந்து நின்று இந்த பனிரெண்டு குழப்பம், பதிமூன்றும் குழப்பம், பதினாலு குழப்பம், பதினைந்து பதினாறும் குழப்பம், ஒரு ரெண்டு நாள் கூடுதலாக எடுத்துக்கும். வேகமாக வந்துட்டு போயிடாம குழப்ப வானிலையை பதினெ பனிரெண்டாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதி வரை கொடுக்கும். ஆக அதுலேயும் மழை இருக்காது, கவலைப்பட வேண்டாம். இலங்கைக்கே நனைக்கும் மழைப்பொழிவு தான் கொடுக்கும் போல் தெரிகிறது. தமிழ்நாட்டிற்கு பனிரெண்டாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதி வரை மீண்டும் ஒரு குழப்ப வானிலையாகத்தான் தெரிகிறது. காரணம், தென்னரைக்கோள நிகழ்வு முன்னேற விடாமல் கழுத்திலே ஒரு துண்டை போட்டு இழுத்தது போல் முன்னேற விடாமல் தடையாக காற்றோட போக்கு அமைந்திருக்கும், கட்டுப்பாட்டு அமைப்பாக அது செயல்படும் என்பதனால விரைவாக வந்து விரைவாக விலகாமல் பனிரெண்டாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதி வரை இருந்து கொண்டு குழப்ப வானிலையை டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். மழை இல்லை, ஆனால் அச்சப்பட வேண்டாம், குழப்ப வானிலை மட்டும் அதுவும் சரி. அடுத்தது இருபத்தி ரெண்டு எதிர்பார்க்கப்பட்டது. இப்ப ரெண்டு நாள் குழப்பி விட்டு ரெண்டு நாள் தாமதமாக போகிறதுனால ரெண்டு நாள் தாமதமாக இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து தேதிகளிலே வரும் போல் தெரிகிறது. ஆக அடுத்த மாத இறுதி காற்று சுழற்சி உண்டு. அது ரெண்டு நாள் தாமதமாக இருபத்தி ரெண்டில் எதிர்பார்க்கப்பட்டது, இருபத்தி மூன்று இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தில் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கலாம் தென் மாவட்டங்களுக்கு. எதுவுமே மழையை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு மழை தரும் என்ற செய்தி அல்ல. அறுவடை விவசாயிகளுக்கு அச்சுறுத்தும் வானிலை தான், கவலைப்பட வேண்டாம். மிரட்டும் வானிலை, ஆனால் மிரட்டும், இன்றும் மிரட்டும், நாளையும் மிரட்டும், பனிரெண்டிலிருந்து பதினைந்தாம் தேதி மிரட்டும், இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தில் மிரட்டும். மீண்டும் மார்ச் ரெண்டிலே வரக்கூடியதுதான் நல்ல ஒரு மழைப்பொழிவை தருவதற்கான ஏறி முன்னேறி தமிழ்நாடு இலங்கைக்கு ஒரு மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மார்ச் ரெண்டு மூன்று நான்கு ஐந்து தேதிகளில் தெரிகிறது. ஆக மார்ச் வந்துவிட்டால் மழை வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வளிமண்டலம் சூரியனின் குத்துக்கதிர் வந்ததும் சாதக அமைப்பை ஏற்படுத்தும் என்று தெரிகிறது. ஆகவே மழைக்கு வாய்ப்பு மார்ச்சில் இருக்கிறது. பிப்ரவரியில மிரட்டு வானிலை, தூறல் வானிலை மற்றும் பனிப்பொழிவு, வெயில் காணப்படும் என்பதையும் தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க வேண்டும். வானிலை துல்லியம் அறிந்து விவசாயம் செய்ய வேண்டும். வானிலை அறிந்து திட்டமிட்ட பணி செய்த அறுவடைக்கு இடையூறு இடைவெளி எல்லாம் அறிந்து அறுவடை செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இணைந்தே இருங்கள். நன்றி.